அலிபாபாவும் 40 திருடர்களும். பெர்சியாவின் ஒரு பெருங்கிராமத்தில் வறுமை வாழ்வை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவன் அலிபாபா. அவனது தொழில் காட்டிற்குச் சென்று விறகு வெட்டி அதை சந்தையில் விற்று தினசரி வாழ்க்கையை நடத்துவது. அவன் நேர்மையானவன், சிக்கனமானவன். அவனுக்கு ஒரு அன்பான மனைவியும் சிறிய வீடும் இருந்தது. ஆனால் அவர்களது வாழ்க்கை வசதியற்றதாயிருந்தது. அலிபாபாவிற்கு ஒரு மூத்த அண்ணன் காசிம். காசிம் செல்வந்த குடும்பத்தில் திருமணம் செய்து கொண்டு வணிகம் செய்து செல்வமடைந்து விட்டான். ஆனால் அவனுக்கு பேராசை அதிகம். தம்பியை அவமானப்படுத்தி கிண்டலடிக்கும் பழக்கமும் உண்டு. ஒருநாள் அலிபாபா வழக்கம்போல் காட்டுக்குச் சென்றான். விறகு வெட்டிக் கொண்டிருந்த போது தூரத்தில் குதிரைகளின் சத்தம் கேட்டது. பயந்து அருகிலிருந்த பெரிய மரத்தில் ஏறினான். அங்கே மரத்தில் ஒளிந்து கொண்டபோது அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சியடையச் செய்தது. 40 குதிரைகள் ஒவ்வொன்றின் மீது குப்பைகள் கட்டியிருந்தன. அவற்றின் மீது இருந்தவர்கள் யாரும் சாதாரண மனிதர்கள் போலல்லை. அவர்கள் எல்லோரும் தோற்றத்தில் கொடூரமாகவும் சத்தமில்லாமல் நகர்வதாகவும் இருந்தனர். தலைவன் மட்டும் பித்துப்பட்டோன் போலவே பட்டாடையில் பிரகாசித்தான். தலைவன் குகையின் முன் சென்று கைகூப்பி, கதவைத் திறந்திடு சிசேம் என்றான். கல் கதவு இருமுறை இரும்புப் பூட்டு திறந்தது போல சத்தமிட்டு சிறிது துளி விளக்கொளி கசியும் குகைவாயில் திறந்தது. திருடர்கள் உள்ளே சென்று தங்கள் மூட்டைகளை வைத்துவிட்டு வெளியே வந்தனர். தலைவன், கதவை மூடிடு சீசேம் என்றவுடனே கதவு மூடப்பட்டது. அவர்கள் சென்ற பிறகு அலிபாபா மரத்திலிருந்து இறங்கி, கதவை திறந்திடு சீசேம் அதே வார்த்தைகளைச் சொன்னான். கதவு திறந்தது. குகையின் உள்ளே அவன் சென்றான். உள்ளே நுழைந்ததும் அங்கு இருந்த செல்வங்களை பார்த்து கண்கள் பிரகாசித்தன. பொன், நாணயம், வைரம், மரகதம், ரத்தினங்கள் என அலையாத செல்வக் கடல். அவனால் எடுத்துச் செல்லக்கூடிய அளவுக்கு சில பொன் நாணயங்களை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குத் திரும்பினான். அலிபாபாவின் மனைவி அதனைப் பார்த்து மகிழ்ந்தாள். இவற்றை பூமியில் புதைத்து வைக்கலாம், ஆனால் எண்ணிக்கையை காண வேண்டும் என்றாள். பொன்மேலுள்ள ஆவலை கட்டுப்படுத்த முடியாத அவள் தங்கப்படி கொண்டு வர வேண்டும் எனக் கூறினாள். அதற்காக அலிபாபா தனது அண்ணன் காசிம் வீட்டிற்குச் சென்று அவனது மனைவியிடம் ஒரு படி கடனாகக் கேட்டான். அவளுக்கு பழைய நாட்களில் அலிபாபா ஏழை என்று தெரிந்திருந்தது. ஏன் படி கேட்கிறார் என சந்தேகமுற்றாள். படியின் அடியில் மெழுகு ஒட்டிவிட்டு கொடுத்தாள். அடுத்த நாள் அவள் மெழுகில் ஒட்டியிருந்த தங்க நாணயத்தை தன் கணவனிடம் காட்டினாள். அதைக் கண்டபோது காசிம் பயங்கரமாக கோபமடைந்தான்.
உனக்கு இந்த அளவுக்கு பணம் எங்கிருந்து வந்தது என அலிபாபாவை வற்புறுத்தினான். அலிபாபா உண்மையை கூறினான். ஆனால் முன்னெச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை மட்டும் கூறவில்லை, கடவுச்சொல். ஆனால் காசிம் அதை அரைகுறையாய் தெரிந்து கொண்டு பைத்தியமாய் அந்த செல்வங்களை பெற எண்ணி உடனே குதிரை ஏறி குகைக்குச் சென்றான். கதவின் அருகே சென்று, கதவைத் திறந்திடு சிசேம் என்று சொல்லித் திறந்தான். உள்ளே சென்று பொன் நாணயங்களை மூட்டைகளில் அடுக்கி கட்டினான். வெளியே செல்லும்போது சீரான மனநிலை இல்லாததால் கடவுச்சொல்லை மறந்துவிட்டான். அத்துடன் திருடர்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். காசிம் ஒருவன் தனியாக இருக்கிறான் என்பதைக் கண்டதும் அவர்களது சந்தேகமும் கோபமும் ஒரே நேரத்தில் வெடித்தது. கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத காசிமை அவர்கள் கொடூரமாகக் கொன்றனர். அலிபாபா தனது அண்ணன் வீடு திரும்பாததை நினைத்து அஞ்சியவாறு குகைக்குச் சென்றான். அங்கே காசிமின் உடலை பார்த்ததும் வேதனை அடைந்தான். அவனது உடலைக் கொண்டு வந்து மரியாதையுடன் மண்ணில் புதைத்தான். அலிபாபா விரைவில் செல்வந்தனானது ஊர் முழுவதும் பேசத் தொடங்கியது. இதனால் திருடர்களின் தலைவன் சந்தேகத்துடன், இந்த பயபுள்ளதான் என் குகையின் இரகசியத்தை நாசம் பண்ணினான் என்று மனத்தில் எண்ணினான். அவன் எண்ணெய் வியாபாரி வேஷத்தில் தனது பக்கவாட்டுக் கொடியர்களுடன் சேர்ந்து 39 எண்ணெய் பீப்பாய்கள் எடுத்துக்கொண்டு, ஐயா, ஒரு இரவு மட்டும் தங்க இடம் தர முடியுமா என்று அலிபாபாவிடம் வந்தான். அலிபாபா இரக்கத்துடன் ஒத்துக்கொண்டான். ஆனால் வீட்டில் வேலை பார்த்து வந்த மரியாம் எனும் புத்திசாலி வேலைக்காரப் பெண் சமையலுக்காக எண்ணெய் எடுக்க பீப்பாய்களுக்கு சென்றபோது பீப்பாய்களுக்குள் ஓசை கேட்டது. நேரமாயிற்றா? வெளியே வரலாமா? அவள் அதிர்ந்து பீப்பாய்களை கவனித்து பார்த்தபோது உள்ளே 39 திருடர்களும் 39 பீப்பாய்களிலும் ஒளிந்திருப்பது உண்மை புரிந்தது. உடனே எண்ணெய் காய்ச்சி ஒவ்வொரு பீப்பாயிலும் ஊற்றினாள். திருடர்கள் அனைவரும் எண்ணெய் தீயில் கரைந்தார்கள். விருந்தினராயிருந்த திருடர் தலைவன் மட்டும் மீதமிருந்தான். மரியாம் நாட்டியக்காரி வேஷம் போட்டு அவன் முன்னே நடனமாடினாள். அவளைக் கண்டு அவன் மனம் மயங்கி கவனக்குறைவுடன் இருந்தபோது மாரியாம் அவனை கத்தியால் குத்தி கடைசி திருடனையும் முறையாக ஒழித்தாள். மரியாம் ஒரே நேரத்தில் தைரியம், புத்திசாலித்தனம், நேர்மை ஆகியவற்றை காட்டினாள். அலிபாபா அவளுக்கு நன்றியுடன் தனது மகனுடன் திருமணம் செய்து வைத்தான். அலிபாபா தனது செல்வத்தை ஊர் மக்களோடு பகிர்ந்தான். அவரது வாழ்க்கை இன்பமயமாக மாறியது. ஊர் மக்கள் அவனை மதிக்கத் தொடங்கினர். அவன் திருடர்களின் செல்வத்தை நல்லதிற்குப் பயன்படுத்தினான். அவர் வாழ்ந்த ஊரில் பல தலைமுறைகள் அவனை நினைத்து, அலிபாபா போல் நேர்மையும் புத்திசாலித்தனமும் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் வெல்லலாம் என்று கூறி வந்தனர்.